Hi guys, welcome back to my channel. நாம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்பேடுல தாங்க இருக்கோம். என்ன ரீசன் காண்டி இப்போ நம்ம கோயம்பேடு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேடுல இருக்க பஸ் ஸ்டாப்பை கேளம்பாக்கம் மாத்திட்டாங்க. சரி, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப் அப்படி மாத்திட்டாங்கன்னு கேட்டா பிரைவேட் பஸ் ஸ்டாண்டும் இங்க இல்லவே இல்ல. ஒருவேளை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இங்க வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபைன் அடிக்கிறாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம திருச்சி போறதா இருந்தாலும் சரி, பெங்களூர் போறதா இருந்தாலும் சரி, இப்போ இங்க வந்து வர முடியாது. ஒண்ணு மாதாவரம் போகணும், அப்படி இல்லைன்னா கேளம்பாக்கம் போகணும். இங்க லோக்கல் வந்து பாத்தீங்கன்னா அலௌட் கிடையாது. இப்போ ஒரு சில ஊருங்க மட்டும் தான் இங்க இருந்து போயிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸுகளும் கூடிய விரைவில் கேளம்பாக்கம் மாத்திருவோம்னு சொல்றாங்க. இப்போ இனிமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு இது மூணாம் மாசம், இப்ப வீடியோ எடுக்கிறது மூணாம் மாசம் ரெண்டாம் தேதி வாக்கில் எடுத்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த டைமிங்ல பொறுத்த வரைக்கும் கோயம்பேடு பஸ் ஸ்டாப் எப்படி இருக்கு, முன்னாடி நம்ம திருச்சி பஸ், தஞ்சாவூர் பஸ் அதெல்லாம் நம்ம போவோம் பாத்தீங்களா, உள்ள அந்த இடங்களுக்கு திருப்பி போய் பார்க்க போறோம். அந்த பஸ் உண்மையா இருந்த இடத்த பார்க்க போறோம். அந்த இடத்துல இல்ல, ஆனா அவங்க என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்க, எழுதி போட்டிருக்காங்களா, கேளம்பாக்கத்துல என்னென்ன நடைமேடையில இருக்குன்னு சொல்லி எழுதி போட்டிருக்காங்களா, இல்ல பழைய மாதிரி பஸ் ஸ்டாப் இருக்கா, இல்ல கடைகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, ஒருவேளை நீங்க ஊர்ல இருந்து வந்து இங்க சென்னைக்கு வரதா இருந்தாலும் சரி, இல்ல சென்னை விட்டு போறதா இருந்தாலும் சரி, கோயம்பேடு தான் முன்னாடி வந்துகிட்டு இருப்பீங்க. சோ இந்த வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல உங்களுக்கு யூஸ் இல்லைன்னு வந்து பாத்தீங்களா, உங்க நண்பர்களுக்கு யாராவது ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கோயம்பேடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னுமே பழைய மாதிரி பஸ்ஸுகள் வந்து பாத்தீங்கன்னா வந்த மேனிக்கா தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னுமே லோக்கல் பஸ் காஞ்சிபுரம், பெங்களூர் ஒரு சில இடங்களுக்கு மட்டும் இங்க இருந்து பஸ் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனா பெரும்பாலான இடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க பஸ் சுத்தமா கிடையாதுங்க. எல்லாமே கேளம்பாக்கம் தான் போற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுச்சு. ஸோ இதுதான் நம்ம அவுட்புட்டு. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா இந்த இடம்லாம் ஜே ஜேன்னு இருக்கும், கூட்டம் பயங்கரமான கூட்டமா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா கூட்டமே இல்லைங்க, உங்களுக்கே பார்க்கல தெரியும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சோகத்துல இருக்காங்க. என்ன ரீசன்னா இங்க இருந்து கேளம்பாக்கம் போகணுமாப்பா, கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் போகணும்பா, என்ன பண்றதே தெரியலப்பா அப்படின்ற மாதிரி ஒரு வெக்ஸ்லேயே இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம எதுக்கு எடுக்கிறோம்னா, இதுக்கப்புறம் நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க வரணும், என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளாடி போயிட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேடுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க. முன்னால வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்லாம் பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா கோயம்பேடு முழுக்க நிறைய பேர் இருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு 300க்கு மேல பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ டிரைவருக்கு வேலை வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு கேட்போம். ப்ரோ நிமிஷம் ப்ரோ, நம்ம ஒரு சின்ன யூடியூப் சேனல் வந்து வர்றோம். இப்போ நீங்க வந்து உள்ள இருந்தா வந்துகிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தேன். இப்போ கோயம்பேடு எப்படி ப்ரோ இருக்கு? பஸ்லாம் கரெக்டா போகுதா இல்லையா? உங்களுடைய கருத்தை சொல்லலாமா ப்ரோ?
ரொம்ப கஷ்டமாக தான் ப்ரோ இருக்குது. அது என்ன சொல்ல வர்றது, நம்ம இங்கே முன்னாலாம் காரைக்குடிலாம் போகிறதுக்கு நம்ம இங்கே டேரெக்டாக ஒரு 10 o'clock கூட வந்து ஏறிக்கலாம், ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ.
மைக் அங்க பார்த்து பேசுங்க.
அதான் ரொம்ப
ஓகே ப்ரோ, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க முன்னாடி மாதிரி தான் கோயம்பேடு இருக்கா, பழைய மாதிரி தான் ஆட்டோலாம் நிறைய ஓடுதா? இப்போ நீங்க ஏன்னா இந்த ஏரியான்னு சொன்னீங்க முன்னாடி என்கிட்ட கேட்கும்போது ப்ரோ, முன்னால வந்து பாத்தீங்கன்னா இங்க கோயம்பேடுல வந்து கவர்மெண்ட் பஸ் இருக்கும், பிரைவேட் பஸ் ஸ்டாப் இருக்கும். இப்போ இங்க அங்க போயிருவோம். இப்போ என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் எதிர்பார்க்கறீங்க? ஆட்டோக்காரங்க எவ்வளவு அமௌண்ட் கேக்குறாங்க? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பஸ் கிடைக்குதா? ஊர்கள் போறேன்னா எங்க போய் ஏறுறீங்க? உங்க பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ. முன்னாலாம் சின்மயா நகரில் தான் இருந்து வரேன் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா சின்மயா நகர்லேருந்து வரும்போது நமக்கு வந்து 30 rupees தான் வரும். அங்கேருந்து நம்ம இங்கே கவர்மெண்ட் பஸ் போகிற காரைக்குடி போகிறதுக்கு பஸ்ஸுக்கு வந்து வர்றதுக்கு 30 rupees தான் ஆகும்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் போகிறது பார்த்தீங்கன்னா டைமும் நமக்கு வந்து அதிகமாகுது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோ சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி இப்போ கேப் இது புக் பண்ணாலும் 1500 வருது ப்ரோ.
இங்க இருந்து கேளம்பாக்கம் எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ?
அது 35.
ப்ரோ கேளம்பாக்கம் இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ?
கேளம்பாக்கம் ஒரு 35-30 கிலோமீட்டர் இருக்குங்க.
ஆட்டோ கூட வந்து பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் கேக்குறாங்களா?
ஆமாம் ப்ரோ, 1500 கேட்குறாங்க. ஒருத்தவங்க வரவும் மாட்டேங்கிறாங்க ப்ரோ. ஏன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கனால சில ஆட்டோலாம் வரவே மாட்டேங்கிறாங்க ப்ரோ.
சரி ப்ரோ, இப்போ உள்ள நம்ம பழைய திருச்சி தஞ்சாவூர் போற பஸ்ல எம்டியா இருக்கா இல்ல பழைய மாதிரி தான் கூட்டமா இருக்கா?
முன்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் பஸ்னால் இங்கே கவர்மெண்ட் பஸ் இங்கே வந்து ஏறிப்போம். அப்படி இல்லை நம்ம ப்ரைவேட் பஸ்னால் அங்கே போய் ஏறிப்போம் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. ஏன் தான் இப்படி மாற்றினாங்கன்னு தெரியல ப்ரோ. ரொம்ப கடுப்பாக இருக்குது ப்ரோ. எனக்கு மட்டும் இல்லை ப்ரோ, எல்லாருக்குமே அப்படி தான் ப்ரோ இருக்குது.
ரெண்டு பேரும் நடந்தான் ப்ரோ வந்தோம். எவ்வளோ தூரம் நடந்து வந்தோம் எங்களுக்கு தான் தெரியும்.
ஏங்க ப்ரோ நீங்கள் வேறு, ரொம்ப கஷ்டம் தான் bro.
Waste bro.
Okay bro, bye bro, ரொம்ப நன்றி ப்ரோ.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோயம்பேடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபாரத்தில் மட்டும் தான் ஆளுங்க இருக்காங்க. அதுவும் காஞ்சிபுரம் ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மட்டும் தான் போயிட்டுருக்கு. ஆனால் மற்ற ரெண்டு பிளாட்ஃபாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாதிரியே கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்க, சென்னைக்கு வந்தீங்க அப்படின்னா எந்த ரூட்டில் பஸ்ஸு நிற்கும், எந்த பிளாட்ஃபாரத்தில் நிற்கணும் நமக்கு பெரிய சந்தேகமாக இருக்கும். பஸ்ஸெல்லாம் இல்லாதப்போ ரொம்ப எம்டியாக இருக்கும்போது ரொம்ப சின்ன ஏரியாமாக நமக்கு தெரியுதுங்க. அது மட்டும் நீங்களே பார்க்கலாம், இந்த ஃபஸ்ட்டு பிளாட்ஃபாரத்தில் மட்டும்தான் ஆட்கள் இருக்காங்களே தவிர மற்றபடி எங்கேயுமே கிடையாது. சரி, பின்பக்கம் ஆள் நடமாட்டம் இருக்கான்னு பார்த்தா கூட நீங்கள் பாருங்கள், சும்மா அங்கங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, லவ்வர்ஸ் அங்கங்கே உட்காந்துருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடமே ரொம்ப வெறிச்சோடி ஆயிடுச்சு. சரி, கடைகளாவது இருக்குன்னு பார்த்தா கடைகளும் கிடையாது. இந்த சைடு உள்ள வண்டிகளும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே ஸ்ட்ரகிளை அனுபவிக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ அங்கே சேஞ்ச் பண்ணிட்டாங்க ப்ரோ, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லதுக்கு பண்ணாங்களா கெட்டதுக்கு பண்ணாங்களா நமக்கு தெரியலை. பட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஊருக்கு போகிற ரூட்டெல்லாம் திருச்சி, பாண்டிச்சேரி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் தஞ்சாவூர்னு சொல்லி நம்ம லைன்களுக்கு போகிற வண்டிகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டி கேளம்பாக்கத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன் இப்போ நிறைய பேர் யோசிச்சிங்க, ப்ரைவேட் பஸ் ஸ்டாப் வந்துச்சு பார்த்தீங்க, ப்ரைவேட் ஆம்னி பஸ்ஸில் போகலாமேன்னு பார்த்தா ஆம்னி பஸ் வந்தால் அவங்களுக்கு ஃபைன் அடிப்பாங்க.
நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டோட தாங்க இருக்கும். நீங்க கோயம்பேடுக்கு வந்தீங்க அப்படின்னா முதல் நடைமேடையில மட்டும் தான் பஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து திருச்சி வேளாங்கண்ணி அந்த சைடு காட்டுங்க, அந்த சைடு திருச்சி வேளாங்கண்ணி இந்த பக்கம்லாம் ரூட் இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பஸ் இப்போ இங்க எங்கேயுமே சுத்தமா வரது கிடையாது. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பஸ் ஸ்டாண்டே ரொம்பவே எம்டியா இருக்கு. கடைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே எம்டியா தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேசஞ்சர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க வர்றாங்க, வந்துட்டு பஸ் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க போயிடுறாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ நீங்க சென்னை நீங்க வந்தீங்க, வந்துட்டு வெளியே நீங்க போறதா இருந்தாலுமே ஆட்டோக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு மேல வருது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்ட்ரகிள்ல உருவாகுறாங்க. உருவானதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
திருநெல்வேலி போனோம். அது பஸ் ஸ்டாண்ட் எதுன்னு தெரில. நான் இங்கே உள்ளே வந்தேன், ஆட்டோவில் வந்தேன். 500 ரூவா வாங்கினாங்க. நான் இங்கே வடபழனிலேருந்து வந்திருக்கேன் ப்ரோ. பஸ்ஸு எங்கே ஏறணும் ப்ரோ? கிளம்பாக்கம் போகணுமா எப்படி ப்ரோ? இல்லை ஆமாம் ப்ரோ.
திருநெல்வேலி போறீங்களா? ஒரு ப்ரோ எங்கெல்லாம் கேமரா பாரு ப்ரோ. நீங்க வேணாலும் எங்க இருந்தீங்க?
ப்ரோ மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ, வடபழனியில்.
இப்போ பஸ் கிளம்பாக்கத்துக்கு மானாலும் உங்களுக்கு
தெரியாதான்னு கேட்டிருந்தேன். எதுக்கு வாய்ஸ் கட் ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மைக்கில் சார்ஜ் இல்லை, அதுவும் நான் பார்க்கல. இந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நகைச்சுவையாக இருந்துச்சு, ரொம்பவே இன்னசென்ட்டாக வந்து கேட்டுருந்தாரு. ப்ரோ பஸ் இருக்கா ப்ரோ இல்லையா ப்ரோன்னு கேட்டிருந்தாரு. சத்தியமாக ஒரு பஸ் இருக்குன்னே தெரியலை.
நம்ம நின்று வீடியோ பார்க்குறத பார்த்துட்டு ப்ரோ இங்கே தான் பஸ் இருக்குமா ப்ரோ அப்படின்னு வந்தார். அது மட்டும் இல்லாமல் கேட்டார், ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேளம்பாக்கம்னா எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு. அதுக்கு வந்து அவர் நான் சொன்னேன் ப்ரோ ரொம்ப லாங் ப்ரோ அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ப்ரோ அப்போனா நான் வந்து மதுரை ப்ரோ, திரும்ப மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை டு எங்கள் ஊர் வரைக்கும் ப்ரோ பஸ் ஸ்டாண்ட் மாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி நகைச்சுவையாக கேட்டிருந்தாரு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுதான் தற்போதைய கோயம்பேடு நிலைமை. நன்றி.